Hi friends, hi hi, சிக்கு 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 சிக்கு. ஏய் தாத்தா வராரு, கதிரூட்டா போறாரு, தாத்தா வராரு, கதிரூட்டா வராரு, போறாரே போறாரே, கதிரூட்டா போறாரே, பிகிலூட்டா போறாரே, கதிரூட்டா.
காலை பனி மேகங்கள் பார்ப்பதற்கு இனிமையாக இருக்கிறது. கூடவே மழையும் கூட சாரல் மழை பொழிகின்றது. பறவைகள் பறக்கின்றன.
பருகல் பார்க்கல்.
இது எங்கள் வீட்டின் அருகே உள்ள தென்னை மரங்கள்.
வீட்டில்
இரண்டு தென்னை மரங்கள், வேப்ப மரங்கள், நெல்லி மரங்கள், முருங்கை மரங்கள், கருவேப்பிலை மரம், கொய்யா மரம், அனைத்து வகை மரங்களும் இங்கே உள்ளது. இதுதான் மிகவும் அருமையான இயற்கை சூழல்.
அப்புறம் சொல்லு, பசு மரம் சொல்லு, பசு மரம் சொல்லு.
தென்னை மரம், கருவேப்பிலை மரம்,
தென்னை மரம், கருவேப்பிலை மரம், கொய்யா மரம்,
கொய்யா மரம் அண்ட் தேக்கு மரம்.
தேக்கு மரம்.
இதை எடுத்துட்டு போய் ஆயக்கிட்ட கொடுங்க, அங்கே கீழே இருக்கு பாருங்க. ஆமாம், ஆ
ஐயா இதுவா?
அனைத்து வகையான ம மருத்துவ குணங்கள் கொண்ட மரங்களும் எங்கள் வீட்டு அருகே உள்ளது. மிகவும் ஒரு கிஃப்டட் கிஃப்டட் சில்ட்ரன்ஸ். பறவைகள் பறந்து கொண்டிருக்கின்றன. காலை வேளையில் தங்களுக்கு தேவையான இரையை தேடி பறக்கின்றன. இரண்டு மரங்களுக்கும் உள்ள டிஃபரெண்ட் பாருங்கள். மிக உயரமான மரம், இது கொஞ்சம் இளைய மரம். பனி சூழ்ந்த வானம். இன்னும் சற்று நேரத்தில் இன்னும் சற்று நேரத்தில் சரியாக எட்டு மணிக்கு மேல் மழையை பொழிய தயாராகி கொண்டிருக்கும் மேகங்கள்.
இங்கே இருக்கும் செடி மருத்துவ குணம் கொண்டது. பல்வலிக்கு இந்த பாலை பயன்படுத்துகின்றனர். இந்த செடியின் பெயர் கோட்டாமணி என்பார்கள். கோட்டாமணி.
செல்ல முடி செல்ல முடி செல்ல.
ஓகே, இந்த அனைத்து மருத்துவ குணம் குணங்களும் கொண்ட செடிகள் நம்மை சுற்றி இருப்பது மிகவும் ஒரு பெருமையான விஷயம் இந்த சூழ்நிலை இந்த இன்றைய காலகட்டத்தில்.